Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் 31 முடியறதுக்குள்ள பயங்கரமான சம்பவங்களானது நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை வந்து கொடுக்கும். அந்த தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும், அந்த தாக்கத்துக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பிறக்கும் போதே நவக்கிரகங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நாம் பிறக்கிறதுலேருந்து நாம் இறக்கிற வரைக்குமே நவக்கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை இயக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கிறது. நம்ம படிக்கிறதுலேருந்து நம்ம வேலை செய்கிறதுலேருந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். அப்பேற்பட்ட நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே தன்னுடைய இயக்கத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும்போது குறிப்பிட்ட சில டைம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகங்கள் உருவாகும். குறிப்பிட்ட சில டைம் அந்த யோகங்களே ஆபத்தில் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஜூலை 31 முடியறதுக்குள்ளே இந்த மாதிரி கிரக மாற்றங்களானது நிறைய இருக்குது. இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது. அதனால் இந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். ஸோ எப்படி கவனமாக நடந்துக்கணும், என்ன தாக்கம் வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன கிரக மாற்றம்லாம் ஃபஸ்ட்டு நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல கிரக மாற்றம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகமாற்றங்கிறது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்து நான் சொல்லக்கூடிய உங்களுக்கான தாக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஜூலை மாதம் முடிகிறதுக்குள்ள முக்கியமான கிரகமாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரகமாற்ற தாக்கத்தினால இந்த ஜூலை 31 வரைக்கும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு ஜாலியான ராஜ வாழ்க்கை கிடைக்கும். அதுவும் ஜூலை மாதம் நிகழக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் காணப்படும். எனினும் சில ராசிகளுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஜூலை மாதத்தில் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் உள்ளிட்ட 4 கிரகங்கள் தங்களுடைய ராசியை வந்து மாற்றி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்க போகிறாங்க. முதல்ல இதில் சுக்கிரன் வந்து மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனுடன் இணைகிறாரு. இதன் காரணமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது.
அதன் பிறகு செவ்வாய் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ளே நுழையிறாரு. அங்கு சூரியன் மற்றும் குருவுடன் இணைகிறாரு. பின்னர் சூரியன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சூரியனுக்கு பிறகு புதன் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் பெயர்றாரு. இறுதியாக சுக்கிரன் மீண்டும் தனது ராசியை மாற்றி சிம்ம ராசியில் நுழைந்து மீண்டும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இப்படி இந்த 31 முடியறதுக்குள்ள இந்த மாதிரி பல கிரக மாற்றங்களானது உருவாகுது. இந்த கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கமானது ஏற்படும். அதுலேயும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள பொற்காலமாக உங்கள் ராசிக்கு இருக்குமா, அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்கிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரகங்களுடைய பயணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 31 வரையும் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகங்களுடைய பயணமும் பார்த்துட்டோம், கிரகமாற்றங்கள் என்னங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த 31 வரைக்கும் சூரியன் 8வது இடத்துல இருக்கிறாரு. இந்த 31 வரைக்கும் சூரியன் 8வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஒரு காரியம் முடிக்கணும்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சி தேவை. முயற்சி இல்லாமல் எந்த காரியத்தையும் முடிக்க முடியாது. முயற்சியோட தான் ஒரு காரியத்தை முடிக்க முடியும். அதனால் எந்த காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் நினைத்தபடி முடிக்க முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். அப்புறம் பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் பழைய பாக்கிகளை வசூல் செய்ய முடியும். இல்லைனா வசூல் செய்ய முடியாது. பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் அதை அதிரடியாக இந்த 31க்குள்ளே வசூல் செய்ய முயற்சி பண்ணியே தீரணும் உங்கள் ராசிக்காரங்க. இல்லைனா இந்த டைம் விட்டுட்டிங்கன்னா பழைய பாக்கிகள் வசூல் பண்ணுவது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க பழைய பாக்கிகளை அதிரடியாக வசூல் செய்யுங்க.
அப்புறம் நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே மன வருந்துபடியான நிகழ்ச்சி நடக்கும். அந்த மன வருந்தபடியான நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்க ட்ரை பண்ணுங்கள். மீறி நடந்ததுன்னா அதனால் பிள்ளைகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. பிள்ளைகள் வந்து அதில் அலட்சியம் வந்து காட்டுவாங்க. ஸோ அலட்சியம் நடந்து கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய உறவை வந்து பலப்படுத்தணும் என்று எச்சரிக்கை இந்த 31 வரையும் விடுக்கப்பட்டிருக்கு. சூரியன் 8வது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து 6வது வீட்டில் இருக்கிறாரு. 6ல் செவ்வாய் இருக்கிறதுனால மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்கிறது தாராளமாக முயற்சி பண்ணலாம். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஆடி மாதம் அப்படின்ட்டு எதையும் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு புதிய வாகனம் வாங்குறது இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக புதிய வாகனம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் வாங்க முடியும். ஸோ தாராளமாக புதிய வாகனம் வாங்குங்க. திருமண முயற்சியும் செய்யுங்க. செவ்வாய் 6ல் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புதன் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் தள்ளிப்போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை இந்த டைம் பயன்படுத்தி 31க்குள்ளே திருமணத்தை செய்து கொள்ளுங்க. திருமணம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு வந்து புதனால் கிடைக்குங்க. இது ஆடி மாதம் அப்பெல்லாம் சொல்லி விட்டுறாமல் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா திருமணத்தை சொல்லி வைத்து நடத்தி கொள்ளலாம். அப்புறம் பொதுநல சேவைகளில் ஈடுபடுறதா இருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடும் போது பலருடைய பாராட்டுக்கள் பெற முடியும். ஸோ தாராளமாக ஈடுபடுங்க, பலருடைய பாராட்டுக்களை பெற்றுக்கோங்க. அப்புறம் குரு வந்து 6வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு வங்கி சேமிப்பு உயரும். ஸோ தாராளமாக நீங்கள் உங்களுடைய வங்கி சேமிப்புக்காக என்ன ஒரு ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். குரு 6ல் இருக்கிறதுனால நீங்கள் என்ன ஏற்பாடு செய்தாலும் அது செலவாகாமல் வங்கி சேமிப்பு உயரும். அப்புறம் பணவரவு தாராளமாக இருக்கும். அப்புறம் சனி பகவான் வந்து 3வது வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்கள் வாக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்கும். அதனால் வாக்கு கொடுக்கறது தாராளமாக கொடுக்கலாம். ஆகவே யாரையும் மனம் நொந்து திட்ட வேண்டாம். கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுறது இந்த டைம் பண்ணுங்க. கண்டிப்பாக பத்திரம் பத்திரமா வந்து சேரும். அப்புறம் ராகு பகவான் 4வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுக்கான செலவு கைமீறி போகும். அந்த செலவு மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க பாருங்கள். அப்புறம் கேது பகவான் 9வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பழைய கடன்களை அடைத்து நீங்கள் உங்களோட லைஃப்பில் சேமிக்கிறது அதிகமாக இருக்கும். அப்புறம் வீடு வாகன தவணைகளை முறையாக செலுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி இந்த 31 வரையும் உங்களுக்கு நாட்கள் செல்லும் கேதுவால். ஸோ ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பினால் இந்த 31 வரைக்கும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து தனுசு ராசிக்காரங்க பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப 31 வரையும் நடந்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.